நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா பிரான்ஸ் நடத்தின ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய ஒரு குழப்பமான நிலைப்பாடு, பாகிஸ்தானுக்கு மேற்கு எல்லையில் ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு, கத்தாரோட ஃபாரின் மினிஸ்ட்ரி கூட அதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. பல்வேறு முக்கியமான செய்திகளை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. முழு வீடியோவையும் வந்துட்டு பாருங்க. இந்தியாவுக்கு மிக முக்கியமான நட்பு நாடு அப்படின்னா பிரான்ஸ், இஸ்ரேல், ரஷ்யாவை சொல்லலாம். இதில் சமீப காலங்களாக இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்றது அடுத்தடுத்த உயரத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வியாழக்கிழமை பாரிஸில் இந்தியாவும் பிரான்ஸும் அவங்களுடைய Joint Working Group on Counter Terrorism, so அந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்போட மீட்டிங் வந்து நடத்தி இருக்கிறாங்க. இதில் பல்வேறு முக்கியமான விஷயங்கள் சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக ஃபைனான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அடுத்து வரப்போகிற மீட்டிங், அப்புறம் யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளி நடக்க போகிற அந்த மீட்டிங். ஸோ இது எல்லாத்துலேயுமே இந்தியாவும் பிரான்ஸும் ஒருத்தர் ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணி செயல்படணும். நம்ம பிரான்ஸினுடைய அந்த பொசிஷனுக்கு பேக்கிங் கொடுக்கணும், பிரான்ஸ் வந்து நம்மளுடைய பாயிண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியா பயங்கரவாத அந்த அச்சுறுத்தல்கள்லேருந்து கற்றுக்கிட்ட அந்த பாடத்தை வந்து நம்ம பிரான்ஸ் கிட்ட சொல்கிறோம், பிரான்ஸ் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பில் வியாழக்கிழமை நடந்த அந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்குமே நிறைய முக்கியமான பரிமாற்றங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இயற்கையாகவே உறவுகள் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பகல்காம் தாக்குதலுக்கு பிரான்ஸ் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இப்போது சமீப காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய மிராஜ் போர் விமானங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸை கொடுப்பதற்கு பிரான்ஸ் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட காரணங்களால தான் பிரான்ஸுக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடம் கொடுத்துருக்குறோம், ஒரு முக்கியமான பொறுப்பு போன அளிச்சிருக்கிறோம். என்னன்னா இந்தியாவினுடைய fighter jet engine development project இருக்குல்ல, அதுக்கு பிரான்சினுடைய சஃப்ரான் நிறுவனத்தோட தான் நம்ம முக்கியமான ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். நம்ம டிஆர்டிஓ லேபான ஜிடிஆர்இ லேப் வந்து சஃப்ரான் நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. நூற்றி இருபது கேஎன் பவர் இருக்கக்கூடிய இன்ஜினை அவங்க டெவலப் பண்ண போகிறாங்க. இப்போ என்ன பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, கவர்மெண்ட் கூடிய விரைவில் இந்த ஜாயிண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல் வழங்குவாங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச் அப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் முக்கியமாக சொன்னது என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸினுடைய அந்த தயாரிப்பு தீவிரப்படுத்தப்படும், இந்தியாவுக்குன்னு ஒரு ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அது அந்த இன்ஜின் இந்தியாவும் பிரான்ஸும் இணைஞ்சு டெவலப் பண்ணுறது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய இன்ஜினாக வந்துட்டு இருக்கும். ஏன்னா அதில் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்ட் கூட பிரான்ஸ் எடுத்துக்கல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தியாவுக்கு அந்த ஐபிஆர் இருக்கிறது. வரப்போகிற பன்னெண்டு வருஷத்தில் இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைஞ்சு கிட்டத்தட்ட ஒம்பது வித்தியாசமான ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸை டெவலப் பண்ண போகிறாங்க. அதாவது ப்ரோட்டோடைப் வந்து டெவலப் பண்ண போகிறாங்க. அதில் இவங்க டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரோட்டோடைப் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஏஎம்சிஎல்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இன்கார்பரேட் பண்ணிக்குவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ப்ரொப்போசலை இப்போ எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, நூற்றி பதினாலு made in India Rafale fighter jets வேணும் அப்படின்ற அந்த ஒரு ப்ரொப்போசலை டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதை அப்போ வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக அது டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சிலுக்கு வந்துட்டு போகும். அடுத்து கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி அதை கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ முழுக்க முழுக்க இந்தியா வந்து இப்போ ஃப்ரான்ஸை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ சூக்காய் வந்து ஒரு முக்கியமான அங்கமாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்குது. இன்னொரு அங்கமாக தேஜஸ் போர் விமானம் வரப்போகுது. மூன்றாவது முக்கியமான அங்கமாக ரஃபேல் போர் விமானம் இருக்கும். முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானத்தை நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணோம். அது போக இந்தியன் நேவிக்கும் முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை நம்ம இப்போது சாங்ஷன் பண்ணியாச்சு. கூடிய விரைவில் டெலிவரி ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ அது போக நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்கள். ஸோ இப்போ ரஃபேல் போர் விமானத்தின் மீது இந்தியா வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து இந்த இடத்துல இன்னமும் ஸ்ட்ராங் ஆகுது. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ ரஃபேல் போர் விமானம் ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல் அட்டாக் பண்ணது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்கேல்ப் மிசைல்லாம் ரஃபேல்லேருந்து நம்ம சூப்பராக வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். அது அதனுடைய கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஃபேல் போர் விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த electronic warfare system, Spectra system அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது சைனாவினுடைய பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸை பெரிய அளவுக்கு எவேட் பண்ணியிருக்கு. அந்த மிசைல்ஸை ஜாம் பண்ணியிருக்கு. ஸோ பாகிஸ்தான் வந்து நாங்கள் ரஃபேல் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்கிறது எல்லாமே பொய். மேக்ஸிமம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஒரு ரஃபேல் போர் விமானத்துக்கு டேமேஜ் ஏற்பட்டிருக்கலாம், அதுவும் அந்த டேமேஜ் ஆன ரஃபேல் போர் விமானம் லேண்ட் ஆயிடுச்சு, சேஃபாக லேண்ட் ஆயிடுச்சு, ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ஒரு போர் விமானம் போகல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நூற்றி பதினாலு போர் விமானங்களுக்கான அந்த டீலோட ஒர்த்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி. இந்தியா இது வரைக்கும் போட்ட டிஃபென்ஸ் டீல்ஸ் எதுவுமே இது கிட்ட கூட வந்துட்டு வந்ததில்லை, வேல்யூவோட மதிப்பில் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு மிக விலை உயர்ந்த ஒரு டிஃபென்ஸ் டீலை கூடிய விரைவில் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்காக டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. அதுவும் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டில் இந்தியா இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ரஃபேல் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை காட்டுகிறது. திருப்பி அப்படியே அமெரிக்கா சம்மந்தமான விஷயத்துக்கு வர்றேன். டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரீசெண்டாக ரொம்ப ஒரு பாசிட்டிவான ட்வீட் போட்டிருந்தார் இந்தியா பற்றி. நாங்கள் வந்து ட்ரேட் பேச்சுவார்த்தையை வந்து தொடர்ச்சியாக நடத்தி வந்துட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் இந்திய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட வந்துட்டு நான் பேசுவேன். இந்தியா அமெரிக்கா இரண்டுமே நட்பு நாடுகள், மானே தேனே பொன்மானே அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். பதிலுக்கு அவருக்கு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் ரிப்ளை பண்ணியிருந்தார். ஸோ இப்போது எல்லாருமே கொஞ்சம் ரிலீவ்டாக வந்து இருந்தோம். இதுக்கடுத்து அமெரிக்கா கிட்ட இருந்து வேற ஒரு சிக்னல் வருது. என்னன்னா, அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி செக்ரட்டரி பெசன்ட் வந்து பேசுகிறார். அவர் சொல்கிறாரு, ஜி செவன் நாடுகளுக்கு ஒரு எமர்ஜென்சி மெசேஜை அவர் அனுப்பிச்சிருக்கிறாராமா. என்னன்னா, நீங்கள் ரஷ்யன் ஆயில் யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க மீது சாங்ஷன்ஸ் போடுங்க அப்படின்ற ஒரு எமர்ஜென்சி மெசேஜ். அதாவது ரஷ்யன் ஆயில் யார் பெரிய அளவுக்கு வாங்குறா, இந்தியாவும் சைனாவும் வாங்குறாங்க. ஸோ அவங்க மேலே சாங்ஷன்ஸ் போடுங்க அப்படின்றத மெசேஜை நீங்கள் இன்னொரு பக்கம் ஏன் சொல்கிறீங்க? ஒரு பக்கம் உங்களுடைய பிரசிடென்ட் பாசிட்டிவாக ஒரு பக்கம் ரிலேஷன்ஷிப் போகணும்னு ஒன்று சொல்கிறாரு, நீங்கள் ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு பேசுகிறீங்க. ஸோ அமெரிக்கா மிக்ஸ்டு சிக்னல்ஸை இந்தியா கிட்ட வந்து விடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா இப்போ ட்ரம்ப் வந்து நேற்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேட்டோ நாடுகள் வந்து சைனா மீது ஐம்பதுலேருந்து நூறு பர்சன்ட் டேரிஃப்ஸ் வந்து போடணும், சைனா மீது போடணும். ஏன்னா சைனா வந்து ரஷ்யா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு ஆயில் வாங்குறாங்க. நான் முன்னாடி இருந்தே இதான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறவங்க மீது நம்ம வந்து ஒரு சாங்ஷன்ஸ் போட்டால் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். நேட்டோ வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குவதை முற்றிலுமாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பியும் ட்ரம்ப் வந்து அதே பாயிண்ட்ல தான் இருக்கிறாரு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவர் சொன்னப்போ என்ன ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்தியா அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணல, மாறா சைனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து இப்போ இந்தியாவை பற்றி பேசுறது இல்லை, ஆனால் அவங்களுடைய எடுபுடிகள் இந்தியாவை டார்கெட் பண்ணி தான் இன்னமும் இப்போ வரைக்கும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அமெரிக்காவை நம்ம கிளியராக இப்போதைக்கு எந்த விஷயத்துலையும் நம்ப முடியாது. ட்ரம்ப் பாசிட்டிவாக பேசிட்டார், இப்படி பேசிட்டார், அப்படி பேசிட்டாருன்னு நம்ம எதையும் டேக் ஹோம் மெசேஜாக எடுத்துக்க முடியாது. இஸ்ரேல் வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் மீது அட்டாக் நடத்தினாங்க, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இதனால் பெரிய அளவுக்கு அவமானப்பட்டிருக்கிறது யார் அப்படின்னா பாகிஸ்தான் தான். ஐயோ, இவன் பாட்டுக்கு தாக்குதல் நிகழ்த்திட்டு போயிட்டாங்க, நம்மளை வந்து நாரடிக்கிறானுங்க வேற ஒரு விஷயத்த சொல்லி அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யுனைடெட் நேஷன்ஸில் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் வந்து ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் நிகழ்த்தின அந்த தாக்குதல் சம்மந்தமாக யூஎன்எஸ்சியில் ஒரு பெரிய டிபேட் வந்து போயிருக்கு. ஸோ அதில் பாகிஸ்தானினுடைய மானம் பெரிய அளவுக்கு கப்பல் ஏறி இருக்கு. இதுவும் இல்லை, இன்னும் பெரிய அளவுக்கு மானம் வந்து கப்பல் ஏறி இருக்கு. என்னன்னா இஸ்ரேல் வந்து பாகிஸ்தானை பாயிண்ட் அவுட் பண்ணி வந்துட்டு சொல்கிறாங்க, உங்கள் நாட்டில் ஒசாமா பின் லேடன் இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து அமெரிக்கா அடித்தாங்கல்ல, அதுக்கு யாரும் எதுவுமே வந்துட்டு சொல்லலை, அதை வந்து பாகிஸ்தானினுடைய வயலேஷன் ஆஃப் சவர்னிட்டி அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை பார்த்து இஸ்ரேலினுடைய யூஎன் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து கேள்வி கேட்குறாரு. அப்புறம் இன்னும் நிறைய நாடுகள் இதே விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி வந்துட்டு சொல்கிறாங்க. இது போக ஒரு யூஎன் வாட்ச் குரூப்பினுடைய மெம்பர் அவர் வந்து யுனைடெட் நேஷன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசுகிறப்ப சொல்கிறார், இப்போ ரீசெண்டாக முந்தானத்து நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரான்ஸ் வந்து ஒசாமா பின் லேடனை அமெரிக்கா அடித்து காலி பண்ணப்போ ஜனநாயகத்தை வந்து அமெரிக்கா நிலைநிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ இருந்து யூஎன் சீஃப் வந்து அதை பெரிய அளவுக்கு வரவேற்றாரு. ஆனால் அதே இது நாங்கள் ஒரு பயங்கரவாதி வேற ஒரு நாட்டுக்குள்ளே பதுங்கி இருக்கிறப்போ அதை அடித்தா அதை ஏன் நீங்கள் எல்லாம் விமர்சிக்கிறீங்க, இஸ்ரேல் அடித்தா ஏன் வந்து விமர்சிக்கிறீங்க அப்படின்ற அந்த மெம்பர் யுனைடெட் நேஷன்ஸ் ஃபோரமில் வந்துட்டு பேசுகிறாரு. உடனே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அவமானம். உடனே பாகிஸ்தானினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து குறுக்கிடுறாரு, தேவையில்லாமல் அன்ஃபவுண்டட் அலிகேஷன்ஸ்லாம் எங்கள் மீது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்பவே சரி உங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பேச்சை வந்து அந்த யூஎன் நடுவர் வந்து நிறுத்துறாரு. அதுக்கடுத்து இந்த யூஎன் வாட்ச் மெம்பர் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக பேசினார்ல, அவருக்கு வெறும் நாலு செகண்ட் தான் வந்துட்டு இருக்கு. அந்த நாலு செகண்ட்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, Pakistan is also state sponsor of terrorism அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. ஸோ பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அவமானம். அதுக்கு ரிப்ளை கூட பாகிஸ்தானால் வந்து பண்ண முடியாது. அதனால் ஒசாமா பின் லேடனுக்கு பாகிஸ்தான் இடம் கொடுத்தது இப்போ மீண்டும் ஒரு எக்ஸாம்பிளாக உலக நாடுகள் மத்தியில் அப்படியே பரவி வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ பாகிஸ்தான் சம்மந்தமான இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்கல்ல, அது ஒன்றும் இல்லை, லஷ்கர் இ தேபாவினுடைய தலைமை ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்த முரிட்கே அந்த தலைமையிடம் அதை வந்து இப்போது ஒன்றுமே இல்லாமல் உடச்சி தரமட்டமாக்குறாங்க பாகிஸ்தான் அரசாங்கம்.
இந்த இடம் வந்து நம்ம ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு தகர்ந்துருச்சு, நொறுங்கிருச்சு. ஸோ பாதி இடிஞ்சும் பாதி இடியாமல் அப்படி இருந்தது. ஸோ இந்தியாவினுடைய ஏர் ஸ்ட்ரைக்குக்கு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாதுல்ல, அது வந்து ஒரு அவமான சின்னமாக வந்து இப்போ பார்க்குறாங்க பாகிஸ்தான். அதனால் இப்போ அதை ஒட்டு மொத்தமாக இடித்து தரைமட்டமாக்கிட்டாங்க. இந்த முரிட்கே ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் லஷ்கர் இ தீபா பயங்கரவாதிகளுக்கு இருப்பிடமாகவும் அவங்களுடைய ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய இடமாகவும் முக்கியமான ஒரு நர்வ் சென்டராக வந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த இடம் இப்போ ஒன்றுமே இல்லாமல் தரைமட்டமாகி இருக்கு அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூரினுடைய அந்த வெற்றியை நீங்கள் இதன் மூலமாகவே புரிஞ்சுக்கலாம். ஆனால் பாகிஸ்தான் சும்மா இருக்க போவதில்லை. இப்போ அவங்க நிறையா ஃபண்டு கலெக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா லஷ்கர் இ தீபா. ஸோ அந்த இடத்துலையே திருப்பியும் அந்த பயங்கரவாத முகாமை பெரிய அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முரிட்கே ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ரொம்ப பெருசு, ரெண்டு மாடி கட்டிடம் அது. அங்கேயே கமாண்டர்ஸ் தங்குவதற்கான இடம், வெப்பன் ஸ்டோரேஜ் இடம், ஸோ அந்த மாதிரி பெரிய அளவுக்கு அங்கே வசதிகள் இருக்கிறது. இது வந்து லாகூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முரிட்கேன்றது ஒரு சின்ன டவுனு. ஸோ அந்த டவுனுக்குள்ளே போகணும் அப்படின்னாலே பயங்கரமான செக் போஸ்ட் இருக்கும், செக்யூரிட்டி இருப்பாங்க, ஐஎஸ்ஐ ஆட்கள் வந்து அந்த இடத்த தொடர்ச்சியாக கண்காணித்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் மீறி அங்கே பயங்கரவாதிகள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற அந்த இன்புட் இந்தியாவுக்கு வந்து அந்த முரிட்கே ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து நம்ம தாக்கி அடித்து காலி பண்ணியிருக்கிறோம். பாகிஸ்தானுடைய பயங்கரவாத அந்த நெட்வொர்க்குக்கு எவ்வளோ பெரிய ஒரு பயத்தை கொடுத்துருக்குன்றதை நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அடுத்து இவங்க கட்ட போகிற அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் இதோட இன்னும் பெருசாக தான் வந்து கட்டுவாங்க. இப்போ லஷ்கர் இ தீபா பெரிய அளவுக்கு எப்படி நிதியை கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானில் பயங்கரமாக ஃப்ளட்டு, இந்த ஃப்ளட் ரிலீஃப் ஆப்ரேஷன்ஸுக்கு பாகிஸ்தான் ஆர்மியோட லஷ்கர் இ தீபா மெம்பர்ஸும் பெரிய அளவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ளட் ரிலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பேரில் நிறைய ஃபண்டை அவங்க கல்லா கட்டியை வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் திருந்த போவது கிடையாது, உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு இன்னொரு பக்கம் எப்படி ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இந்த வாரத்தோட இறுதியில் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. பாகிஸ்தானே அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க, பத்தொம்போது இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான் தலிபன்கள் பயங்கரமான தாக்குதலை பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதில் நிறைய பயங்கரவாதிகள் உயிரிழந்ததாகவும் பாகிஸ்தான் இராணுவம் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு நிறைய பேர் டிஸ்பியூட் பண்ணி பேசுகிறாங்க. பாகிஸ்தானுக்கு இழப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, கத்தாரினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி பாகிஸ்தானுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய இராணுவ வீரர்களை நீங்கள் இழந்திருக்கிறீங்க, உங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கேபி ப்ராவின்ஸ்லையும் பலூச்சிஸ்தான்லையும் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த நிலைமை தொடர்ச்சியாக படுமோசமாக இருக்கிறது. பாகிஸ்தானால் எதிர்த்து சண்டை போடுற அந்த கெப்பாசிட்டி கூட வந்துட்டு இல்லை. ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணீங்களா? இஸ்ரேல் வந்து கத்தாருக்குள்ள இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அது வயலேஷன் ஆஃப் சவர்னிட்டி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கத்தாருக்கு சப்போர்ட்டிவாக வந்துட்டு வர்றாங்க. ஆனால் பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் மீது நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் தாக்குதல் நிகழ்த்தினப்போ எந்த நாடுமே இதை தவறாக சொல்லலை. அதுதான் நம்மளுடைய டிப்ளமேட்டிக் விக்டரி. இரண்டே ரெண்டு நாடுகள், துருக்கி அப்புறம் சீனா அப்புறம் அசர்பைசான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாகிஸ்தானுடைய அந்த க்ளோஸ் நெட்வொர்க் ஒரு ரெண்டு மூணு நாடுகள் விரலை விட்டு வந்துட்டு நம்ம எண்ணி சொல்லிடலாம். ஸோ அவங்க மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்துட்டு பேசினாங்க. வேறு யாரும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக பேசவே இல்லை. ஸோ அப்போ நம்மளுடைய டிப்ளமேட்டிக் அவுட்ரீச்சும் மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.